இங்கிலீஷ் வந்து வேற லாங்குவேஜ் வந்து நீங்க தப்பு தப்பா பேசினாலும் அத வந்து கிண்டல் பண்ண மாட்டாங்க கலாட்டா பண்ண மாட்டாங்க ரசிப்பாங்க அதே இங்கிலீஷ் ஆங்கிலத்தை வந்து தப்பா பேசினா கிண்டல் பண்ணுவாங்க கலாட்டா பண்ணுவாங்க இந்த வேடிக்கை பாக்குறாங்க அதுக்கு பயந்தே வந்து இங்கிலீஷ் பேச மாட்டேங்கிறாங்க இங்கிலீஷ் பேச பேச தான் வரும் பேச பேசதான் வரும் தயவு செஞ்சு மாணவர்கள் உங்கள் கூட உங்கள் நண்பர்கள் கூட இங்கிலீஷ் பேச கத்துக்குங்க

இப்ப இந்த மாடு நிலகத்துல வந்து இளைஞர்கள் ஆங்கிலம் கத்துக்கிட்டு பல மாநிலங்களுக்கு போய் பல நாடுகளுக்கு போய் பேரும் புகழும் வாங்கினாத தமிழனுக்கு பேரு தமிழுக்கு பேரு சுந்தர் பிச்சை சுந்தர் பிச்சை யாருக்கு பேரு தமிழனுக்கு பேரு தமிழுக்கு பேரு அப்துல் கலாம் அல்ல யாருக்கு பேரு தமிழனுக்கு பேரு தமிழுக்கு பேரு